that செல்ல முழு பூசணிக்காய் சோத்துல அமுக்குற மாதிரி தண்ணிக்குள்ளேயே முங்கிருக்கான்னு பாக்குறியா நீ வெளியே வந்துதானே ஆகணும் வெளிய ஜாகத்தை போட்டிடுறேன் நீ வெளியே வர்றியா இங்கே வரட்டுமா

காலையில் ஆத்தங்கரையில கூத்தாடி போய் உன் பொண்ணு கூத்தடிச்சுன்னு நானே பார்த்தேன் ஒரு நேரத்துக்கு முன்னாடி உன் பொண்ணு கால உடைச்சி இல்ல நானு பின்னிறுவ ஜாக்கிரத உடனே கிளம்படனே இரு எங்க அம்மா நீயும் வந்து நீ அற கண்ணே அம்மா ஆம்பளம் வந்திருக்கண்டி அத்தாளும் பொண்ணு என் மானத்தை வாங்கணும்னு போட்டி போட்டு அலைகிறீங்களா நாடகத்துல வேஷம் போட்டு பாடிக்கிட்டு இருந்தவதானே நீ எதோ ஆசைப்பட்ட குத்தத்துக்காக உன்னை வச்சுக்கிட்டு இருந்தேன் வயித்துல உண்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன் அப்பவே கலைச்சிடுன்னு சொன்னேன் கேட்டியாடி கேட்டியா இன்னைக்கு கூத்தாடியோட சேர்ந்து

அரச பிள்ளையாருக்கு அனுதினமும் அர்ச்சனை செய்து கோலம் போட்டு பூ போடுகிறாய் உன் மனசுக்கு ஏத்த நல்ல கணவனை வேண்டுகிறாய் என்பதை நாங்கள் அறிவோம் உமது பக்தியை மிச்சினம் இருப்பினும் ஒரு குறை உண்டு உமது பாத ஒரு வரதத்தை ஆடி காட்ட வேண்டும் என்பது எங்கள் அபா சபாஷ் பக்குவத்தியங்கள் தயாரா உம் ஆரம்பமாகட்டும் தாளம் தப்பாமல் மிக அற்புதமாக ஆடினாய் உன் பொற்கரங்களால் பூவை அள்ளி விநாயகருக்கு போடு தங்கள் உத்தரவு வந்து எனக்கு தொல்லை மணி சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே என் பாட்டை கட்டி வந்து நீ சங்கீதம் என்ன வேலைன்னு கேட்டு என்ன அவமானப்படுத்துற உண்மையை சொல்லு என் மேலே உனக்கு அப்படின்னு கோபம் ஆமா நீ பேச மாட்டியா இந்த பாரு இன்னைக்கு இந்த இடத்துல உன்னை பேச வைக்காம நான் உன்னை போக விட மாட்டேன் ஏன இல்ல चलो இங்கத الدورهペர சொன்னா ஊர்ல அலூற கலந்து கூட வாய் மூடும் ஏர்க்கனவே எச்சரிச்சிருக்கேன் ஆல் தெரியாம விளையாடிட்டிருக்க 6 மணி பொட்டி நோரிங்கிடும் ஜாக்கிரதை என்னது ஒரே மர்ம கதையா இருக்கு

நான் நாடகம் புதுசா அரங்கேற்றம் பண்ணனா அன்னைக்கு புது ஜிப்பா தச்சு போறது வழக்கம் இன்னைக்கு சாயந்தரத்துல தச்சு குடுத்துட்டீங்கன்னா பொம்பளைங்களுக்கு ஜாக்கெட் மட்டும் தான் நான் தப்பேன் இல்லங்க துணியில வெட்டி வச்சிருக்கு நீங்க ஏன் என்ன பத்தியா நினைக்கிறீங்க உங்க தம்பி மேல நினைச்சுங்க சரி கொடுங்க இந்தாங்க என்னங்க ஒரே தாகமா இருக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி விடுங்க அபிராமி செம்பளை தண்ணி கொண்டு வாமா மண்பானை தண்ணி கொண்டு வா சொல்லுங்க ஜிகுனால வச்சு நல்லா தச்சு கொடுங்க தண்ணி சாப்பிடுங்க அம்மா நீங்க போய் சாப்பிடுங்க நான் தேக்குறேன் யாரு நீயா ரொம்ப நாளாவே ஒரு ஜிப்பா தேக்கணும்னு எனக்கு ஆசை இப்பதான் ஒரு அருமையான துணி கிடைச்சிருக்கு தச்சு கத்துக்க வேண்டியதா அம்மா நீங்க எந்திரீங்க ஐயோ வேணாங்க நீங்க உட்காருங்க